அன்பான TNPSC போட்டித் தேர்வர்களே, group two A கவுன்சிலிங் உங்களுக்கு நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு இப்போ TNPSC வந்து நேற்று உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. மே பதினஞ்சிலிருந்து ஜூன் இருபது வரைக்கும் நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நீண்ட கால காத்திருப்புங்க, கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு கால காத்திருப்பு. அதுவே வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூவில் வந்துட்டு ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் ப்ரிலிம்ஸில் மெயின்ஸ் விட்டவங்க, மெயின்ஸ் போய் இன்டர்வியூ விட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு கால காத்திருப்பு ஒரு வழியாக முடிவுக்கு வருதுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக லிஸ்ட் ஒன்று லிஸ்ட் டூ ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேங்க. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி முந்நூறு கேண்டிடேட்டை வந்து கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? லிஸ்ட் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி இருபது கேண்டிடேட்ஸ் அழைச்சிருக்காங்க. தென் லிஸ்ட் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிமைனிங் கேண்டிடேட்ஸ் வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ அப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூறு ப்ளஸ் கேண்டிடேட்ஸை வந்து கலந்தாய்வுக்கு அழைச்சிருக்காங்க. இப்போ கலந்தாய்வுக்கு ஒருவர் அழைக்கப்பட்டு விட்டதாலேயே அவருக்கு பணி உறுதி அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாதுங்க. ஓகேங்களா? ஸோ அவருக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது எதை வச்சு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி மதிப்பெண்ங்க, அவங்க எடுத்த மதிப்பெண்ணை. இப்போ அவங்க எடுத்த மதிப்பெண்ணை வச்சு தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அவங்கள கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது அவங்கள இந்த நாள் கவுன்சிலிங் தொடங்கி எத்தனாவது நாள் கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத வச்சு கிட்டத்தட்ட நம்ம கெஸ் பண்ண முடியும் அவங்களுக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதான்னு. ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ், கூடுதல் தகுதிகள் ஏதாவது இருக்குமே ஆயின், பிஎஸ்டிஎம் இருக்கு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்காரு, தென் ஹியரிங் இம்பேர்டாக இருக்கு, லோக்கோமோட்டிவாக இருக்கு, லோக்கோமோட்டிவ் ஆர்த்தோ இம்பேர்டு இருக்கு, இப்படி பல பல விஷயங்களை பொறுத்து அவங்களுக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத வச்சு தான் முடிவு பண்ண முடியுங்க. எங்களுடைய கணிப்பு பிரகாரம் வந்துட்டுங்க உங்களுக்கு முதல் ரெண்டு நாள் முதல் ரெண்டு நாள் அல்லது மூணு நாளில் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாம் ஃபில் பண்ணிடணும், ஃபில் ஆயிடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எதை ஃபில்அப் பண்ணணும், ஜென்ரல் டர்ன்ல அல்லது ஜென்ரல் கேட்டகரியில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய போஸ்ட்டை தான் ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்ணணும். ஓகேலா? அதுதான் முறை, அதுதான் முறை. மார்க்கெட் டிசெண்டிங் ஆர்டர்ல இது பண்ணிட்டு டாப்ல இருக்கிறவங்க இப்போ ஓப்பன் கேட்டகரியில், அதாவது ஓப்பன் கேட்டகரினாலும் ஒன்று தான், ஜென்ரல் கேட்டகரினாலும் ஒன்று தான், ஜென்ரல் டர்ன்னாலும் ஒன்று தான். ஓகேலா? இப்போ டாப்ல இருக்கிறவங்கள அதில் எத்தனை வேகன்சிஸ் இருக்கோ ஃபர்ஸ்ட் அவங்கள ஃபில்அப் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் கேட்டகரி வைஸ் வந்து ஃபில்அப் பண்ணணும். இப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு அல்லது மூன்று தினங்கள் மூன்று தினங்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள்லேயே முடிஞ்சிடும்னு தான் நினைக்கிறேன் நான். ரெண்டே நாளில் ஜென்ரல் டர்ன்ல இருக்கக்கூடிய ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுமே கம்ப்ளீட் ஆயிருங்க. ஓகேங்களா? ஏன்னா சில பேர் நினைக்கலாம் என்னது ஜென்ரல் கேட்டகரி ஒரே நாளில் முடிஞ்சிடும் இல்லை அப்படின்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா ஜென்ரல் கேட்டகரி நிறைய வேகன்சி இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ ஏல லிஸ்ட் ஒன் அப்படின்னு எடுத்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு வேகன்சிஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு வேகன்சிஸ். தென் டோட்டலாக நீங்கள் கிளப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? நம்ம அப்ராக்சிமேட்டாக எடுத்துப்போமே, எட்நூறு வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஓப்பன் கேட்டகரியில் நான் ஏன் எடுத்தோன்னே ஓப்பன் கேட்டகரியை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறேன்னா, இதுல தான் இதுல தான் முறைகேடு நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்ல. ஓகேங்களா? சிவில் ஜட்ஜஸ் தேர்வு ஆகட்டும் அல்லது டிஇஓ தேர்வாகட்டும், இந்த ஓப்பன் கேட்டகரியை ஃபில்அப் பண்ணதுல தான் பண்ணியிருக்காங்க. அந்த தப்பு பண்ணதை கண்டுபிடிக்கப்பட்டு தான் உங்களுக்கு உயர்நீதிமன்றம் தலையிட்டு அந்த பட்டியல் தேர்வு தேர்வு பட்டியலை ரத்து பண்ணியிருக்கு. ஒரு முறை இல்லை, இரண்டு முறை, கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் இரண்டு முறை உயர்நீதிமன்றம் தலையிட்டு நீ தேர்ந்தெடுத்த பட்டியல் ரத்து செய்யப்படுகிறதுன்னு சொல்றாங்க அப்படின்னா இது எவ்வளவு சீரியஸான விஷயம் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். அதனால நான் ஜென்ரல் கேட்டகரி ஃபர்ஸ்ட் எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு நாளுங்க, ரெண்டு நாள் அல்லது ரெண்டு நாள்லயே முடிஞ்சிடும் தான் நினைக்கிறேங்க. ஓகேலா? ரெண்டு நாள்ல ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிற எல்லா வேகன்சியுமே ஃபில் ஆயிடும். ஓகேலா? ஃபில் ஆயிடும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் வரிசையில் நீங்கள் கூப்பிடும் பொழுது பிசி, எம்பிசி, ஓகேங்களா? அதில் மதிப்பெண் யாரெல்லாம் டாப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க அவங்க வந்துட்டு வச்சிரும் வச்சிரும் அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? தென் ஸ்பெஷல் கேட்டகரி இருந்துச்சுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ B C B C women, then B C women P S T M இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு வந்து ஈவன் கவுன்சிலிங் டேட் வந்து ரொம்ப பின்னாடி இருந்தால் கூட அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ B C B C women B C women with P S T M அவங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஈவன் பின்னாடி இருந்தால் கூட பிரகாசமாக இருக்குன்னா, இப்போ எம்பிசி, இப்போ எஸ்சி, இப்போ எஸ் இப்போ எஸ்சிஏ எடுத்துப்போமே. இப்போ எஸ்சிஏ கேட்டகரியில் எஸ்சிஏ கேட்டகரியில் women category women candidate then with P S T M இருக்கு அப்படின்னா, இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஜூன் மூன்றாம் தேதி நாலாம் தேதி நடக்கும்போது நடக்க அந்த அன்னைக்கு நடக்கிற கவுன்சிலிங் கூட உங்களுக்கான வேக்கன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில ரேர் இதெல்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் சர்வீஸ்மேன் இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் அது ஃபில்லே ஆகாது ஃபில்லே ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு வந்துங்க S C male S C male P S T M candidate, ஓகேங்களா, எக்ஸ் சர்வீஸ்மேன் இப்படி எடுத்துட்டோம்னா இப்போ இவருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவன் இறுதி கட்டங்களில் கூட, ஓகேங்களா, ஜூன் ஏழாம் தேதிக்கு மேலே, ஜூன் பத்தாம் தேதிக்கு மேலே அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஜென்ரல் கேட்டகரி ஃபில் ஆகிடும், ரெண்டே நாளில் ஃபில் ஆகிடும். தென் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு எந்த தேதியில் நாம் கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்மளுக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத ஓரளவுக்கு சொல்ல முடியும். தென் ஒவ்வொரு நாளும் இறுதியில கலந்தாய்வின் முடிவுல கலந்தாய்வின் முடிவுல வந்துட்டு TNPSC வந்துட்டு ஒரு பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தேதியில இந்த டைம் வரைக்கும் இப்போ எத்தனை போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு, போஸ்ட் வேக்கண்டா இருக்கு அப்படிங்கிறத வெளியிடுவாங்க. ஸோ அப்போ அப்போ அதை வச்சு அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தென் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அந்த கலந்தாய்வு நடக்கக்கூடிய இவ்வளவு நாட்கள்ல முப்பத்தி ஏழு நாட்கள் கலந்தாய்வு நடக்க போகுது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ரொம்ப பின்னாடி வர்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாளில் அவங்களுக்கான வேக்கன்சி எல்லாம் ஃபில் ஆயிடுச்சுன்னா மெசேஜே கூட அனுப்பிடுவாங்க. உங்களுக்கான உங்கள் கேட்டகரியில் பணியிடங்கள் எதுவும் காலி இல்லை, நீங்கள் வர வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது அதுக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம். ஸோ என்ன உங்களுடைய கணிப்பு என்ன, எங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி கேட்டகரியில் பிசி கேட்டகரியில் எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனுமே இல்லை, எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனுமே இல்லை. பிசி மேல் அப்படி வச்சுப்போமே, பிசி மேல் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மே இருபதுக்குள்ள மே இருபதுக்குள்ள கலந்தாய்வுக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பு ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக தாங்க சொல்றேன், வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதே வந்துட்டு பிசி மேல் வித் பிஎஸ்டிஎம் அப்படின்னா வந்துட்டு மே இருபத்தஞ்சுக்குள் அழைக்கப்பட்டிருந்தால் அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து பிசி ஃபீமேல் அப்படின்னா மே இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்குள் அழைக்கப்பட்டிருந்தால் வாய்ப்பு இருக்கு. இதே வந்து பிசி ஃபீமேல் வித் பிஎஸ்டிஎம் அப்படின்னா மே இருபத்தெட்டு இருபத்தொன்பதுக்குள் அழைக்கப்பட்டிருந்தால் கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நம்ம சொல்ல முடியுமா, கான்கிரீட்டாக நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ முதல்ல முதல்ல TNPSC வந்துட்டு ஒவ்வொரு நாள் க கலந்தாய்வின் இறுதியிலும் எத்தனை போஸ்ட் ஃபில் ஆயிருக்கு, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இப்போ நம்ம நம்ம இந்த காணொலி மூலமா போட்டித் தேர்வர்களுக்கு நம்ம அறிவுறுத்த விரும்புவது ஓகேங்களா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவில் ஜட்ஜஸ் தேர்வுல நடந்தது, டிஓ தேர்வுல நடந்தது, இதுலேயே நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? ஏற்கனவே நடந்திருக்கலாம், அது எப்போ வச்சு எப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகுது என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, என்னன்னு தெரியல. அதாவது உங்களுக்கு இடஒதுக்கீட்டு முறைகளை வந்துட்டு முறையா ஃபாலோ பண்ணாம முறையா ஃபாலோ பண்ணாம அதை தப்பா இன்டர்பிரட் பண்ணி அதன் பிரகாரம் வேக்கன்சிஸை ஃபில் பண்ணும் பொழுது நியாயமா நியாயமா பணி நியமனம் கிடைக்க வேண்டிய எத்தனையோ பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே ரெண்டு காணொலி போட்டிருக்காங்க. முதல்ல வந்து சிவில் ஜட்ஜஸ் தேர்வை ரத்து பண்ண உடனே அது போய் நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம், TNPSC உள்ள கருப்பு ஆடுகள் அப்படிங்கிற தலைப்பில் அந்த காணொலி போட்டிருந்தோம். அடுத்தது டிஓ எக்ஸாமை கேன்சல் பண்ணாங்க, போன வாரம் பண்ணாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதிக்கு சமாதி கட்டும் TNPSC அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். இந்த ரெண்டு காணொலியிலையும் ரொம்ப தெளிவா இல்லுஸ்ட்ரேஷனோட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேலா? ஸோ இதை இப்போ இந்த காணொலியில இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இப்போ கவுன்சிலிங் நடக்க போகுது, இப்போ அதே மாதிரி தவறு இதுல நடக்குதா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதும் கண்டுபிடிக்கணும் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா சிவில் ஜட்ஜஸ் தேர்வு அப்படின்னா இரநூறு பிளஸ் வேகன்சிஸ், பிஓ தேர்வு அப்படிங்கிறது இருபது பிளஸ் வேகன்சிஸ். அப்போ இருபது பிளஸ் வேகன்சிஸ் இரநூறு பிளஸ் வேகன்சிஸ்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா பல்க் வேகன்சிஸ், பல்க் வேகன்சிஸ் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரத்தி எட்நூறு வேகன்சிஸ், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சிஸ். ஓகேவா? அப்போ இதுல இடஒதுக்கீட்டு முறையை அவங்க தப்பா பின்பற்றினாங்கன்னா கண்டுபிடிப்பது மிக மிக கடினம், மிக மிக கடினம். ஆனா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேண்டிடேட்ஸ் ரொம்ப விஜிலண்டா இருக்கணுங்க. இந்த கவுன்சிலிங்காக அழைக்கப்பட்டுள்ள தேர்வர்கள் அல்லது அழைக்கப்படவே அழைக்கப்படாத தேர்வர்கள் அவர்களும் கூட ரொம்ப விஜிலண்டா இந்த ப்ராசஸை வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கைங்க. கண்கொத்தி பாம்பாக என்ன நடக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி வாட்ச் பண்ணா ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ எதை வச்சு சரியாதான் பண்ணியிருக்காங்களா அல்லது தப்பா பண்ணியிருக்காங்களான்னு கண்டுபிடிக்க முடியுங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ இங்க பாருங்க, இதுல வந்துட்டுங்க இந்த உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல பாருங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பிளஸ் வேகன்சிஸ் ஜென்ரல் கேட்டகரிலேயே இருக்கு. அதாவது ஓப்பன் கேட்டகரிலேயே ஜென்ரல் டேர்ன்லயே இருக்கு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த ஆயிரத்தி எட்நூறு பிளஸ் வேகன்சிஸையும் ஃபில்அப் பண்ணணும். இப்போ இந்த ஜென்ரல் கேட்டகரியில யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் வரலாம். ஒரு எஸ்சி வரலாம், ஒரு எஸ்சிஏ வரலாம், ஒரு எஸ்டி வரலாம், ஒரு எம்பிசி வரலாம். தொடர்ந்து ஒரு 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 தொடர்ந்து ஒரு நாலஞ்சு போஸ்ட்டுக்கு மேல எம்பிசி கேண்டிடேட்டே வரலாம். தொடர்ந்து ஒரு நாலஞ்சு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டே வரலாம். ஏன்னா இது வந்து பியூர்லி வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண்கள் அடிப்படையில் மதிப்பெண்கள் அடிப்படையில் டிசெண்டிங் ஆர்டர்ல எடுத்துக்கிட்டு தென் இந்த வேகன்சிஸை ஃபில்அப் பண்ணுவாங்க. இப்படிதான் பண்ணணும், அதுதான் முறை. ஓகேவா? ஆனா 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 சிவில் ஜட்ஜஸ் தேர்வுலையும் தென் இதுலயும் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இப்படி நடந்திருக்கு. இதுதான் வந்து ராங் மெத்தடுங்க. இதுதான் வந்து ராங் மெத்தடு, இப்படிதான் நடந்திருக்கு. ஓகேங்களா? என்ன மாதிரி நடந்திருக்கு ஸ்கிரீன்ல பாருங்க, தெளிவா உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ரெண்டு காணொலியில உங்களுக்கு எக்ஸாம்பிளோட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இன்னும் தெளிவா ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா அதுக்காக நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேங்க. பத்து வேகன்சி இருக்கு, அந்த பத்து வேகன்சி ஃபில்அப் பண்ணியிருக்கோம் பாருங்க. அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா ராங் மெத்தட் பாருங்க, ராங் மெத்தடு பாருங்க. இதைத்தான் சிவில் ஜட்ஜஸ்லயும் பிஇஓ எக்ஸாம்லையும் TNPSC பண்ணுச்சு. என்னன்னா இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு வந்துங்க எம்பிசில பாருங்களேன், எம்பிசில பட்டியலில் இடம்பெற்றவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? மூணு பேர் இடம்பெற்றிருக்காங்க. அதுல மூணாவதா இருக்கிறவருடைய மதிப்பெண் வந்து தொண்ணூத்தி மூணு. அப்போ அப்போ எம்பிசிக்குண்டான பிரிவுல பணியிடங்களை ஃபில் பண்ணும் பொழுது எத்தனை மார்க்ல இருந்து ஃபில்அப் பண்ணணும்? எத்தனை மார்க்ல இருந்து ஃபில்அப் பண்ணணும்னா தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து பண்ணணும். அதுல தொண்ணூத்தி மூணுன்னு இருக்குது, தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து பண்ணணும். ஓகேங்களா? நல்லா கவனிங்க.
எம்பிசி பொது பட்டியல்ல எம்பிசியில எம்பிசியில மூணு கேண்டிடேட்டை வந்துட்டு ஃபில் பண்ணிருக்காங்க. அதுல மூணாவதா இருக்கிற கேண்டிடேட் வந்துட்டு தொண்ணூத்தி மூணு மதிப்பெண் எடுத்திருக்காரு. ஓகேவா? அப்போ அடுத்தது எம்பிசி பட்டியல்ல இடம்பெறக்கூடிய மாணவர்களின் மதிப்பெண்கள் தொண்ணூத்தி இரண்டிலிருந்து அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. இதைத்தான் அவங்க கோர்ட்லையும் முன்வைத்த வாதம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, எஸ்சி கேண்டிடேட் பாருங்க. எஸ்சி கேண்டிடேட் பொது பட்டியல்ல பொது பட்டியல்ல எஸ்சி கேண்டிடேட் மொத்தம் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்காங்கன்னு பாருங்க. மூணு பேர் இடம்பெற்றிருக்காங்க. ஓகேலா? அதுல தொண்ணூத்தஞ்சு ஒருத்தர், அடுத்தது தொண்ணூத்தி ரெண்டு ஒருத்தர், அடுத்தது தொண்ணூத்தி ஒண்ணு ஒருத்தர். இப்போ TNPSC முன்வைக்கிற வாதம் என்னன்னா, அவங்களோட இன்டர்பிரேஷன் பாருங்க. அவங்களோட இன்டர்பிரேஷன் பாருங்க. எப்படி கோர்ட்ல இன்டர்பிரேஷன் முன் வச்சாங்கன்னா, பொதுப்பட்டியலில் இடம்பெற்ற எஸ்சி கேண்டிடேட் எடுத்த மதிப்பெண், கடைசியா எடுத்த எஸ்சி கேண்டிடேட் மதி மதிப்பெண் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு. ஆகவே அடுத்து எஸ்சி கேட்டகரியில் நாங்க ஃபில்அப் பண்ணும் பொழுது தொண்ணூறுல இருந்து ஃபில்அப் பண்ணோம், தொண்ணூறுல இருந்து ஃபில்அப் பண்ணோம் அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. ஓகேலா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க எஸ்சிஏ. எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட் இடம்பெற்றிருக்காரு தொண்ணூத்தி ஏழு. அதனால எஸ்சிஏ கேட்டகரியை நாங்க தொண்ணூத்தி ஆறு, அதாவது அதற்கு அடுத்த படிநிலையில் இருக்கக்கூடிய குறைந்த மதிப்பெண் கேண்டிடேட்டை கொண்டு ஃபில் பண்ணினோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் தப்புங்க. இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. திரும்பவும் சொல்றேங்க, திரும்பவும் சொல்றேன். எப்படி சரியா பண்ணணும் அப்படின்னா, எது கரெக்டான மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுப்பட்டியலில் இடம்பெற்றுள்ள கடைசி நபர், கடைசி நபர், அது பத்து வேகன்சியா இருக்கலாம், நூறு வேகன்சியா இருக்கலாம், ஆயிரம் வேகன்சியா இருக்கலாம். ஓகேங்களா? கடைசி நபர் என்ன மதிப்பெண் எடுத்திருக்காருன்னு பார்க்கணும். கடைசி நபர் இங்க என்ன மதிப்பெண் எடுத்திருக்காருங்க? எண்பத்தொன்பது மதிப்பெண் எடுத்திருக்காரு. ஓகேங்களா? அது பிசியா இருக்கலாம், எஸ்டியா இருக்கலாம், எஸ்சிஏவா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். கடைசியா இருக்கக்கூடிய மதிப்பெண் எண்பத்தொன்பது மதிப்பெண்கள். இப்போ இப்போ கேட்டகரி வைஸ் ஃபில்அப் பண்ணும் பொழுது கேட்டகரி வைஸ் ஃபில்அப் பண்ணும் பொழுது அந்த எண்பதுக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது, இருந்தா அது தப்பு, மெத்தடே தப்பு அப்படிங்கிறத நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாங்க. இப்ப இந்த ராங் மெத்தட் பாருங்க. பத்தாவது கேண்டிடேட் எண்பத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்திருக்காரு. இப்போ கேட்டகரி வைஸ் ஃபில்அப் பண்ணும் பொழுது எம்பிசி தொண்ணூத்தி ரெண்டு வந்திருக்காரு. எப்படி வர முடியும்? வர முடியாது. ஓகேலா? எம்பிசி ஒரு எம்பிசி கேண்டிடேட் தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கலாம், எடுத்திருக்கலாம். அப்படி எடுத்த மதிப்பெண் ஆக்சுவலா எங்க வந்திருக்கணும்? அந்த கேண்டிடேட் எங்க வந்திருக்கணும்? பட்டியலுக்கு வந்திருக்கணும். அதே மாதிரி கடைசியா பத்தாவதா எடுத்தவரோட மதிப்பெண் எண்பத்தொன்பது. எஸ்சி கேட்டகரியில பாருங்க தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தவர் எஸ்சி கேட்டகரியில முதல்ல இருக்காரு. இது தவறு. ஆக்சுவலா ஒரு தொண்ணூறு மதிப்பெண் எடுத்த எஸ்சி கேண்டிடேட் இருப்பது உண்மையெனில் அவர் எங்க வந்திருக்கணும்? அவர் பொதுப்பட்டியலுக்கு வந்திருக்கணும். அடுத்து எஸ்சிஏ பாருங்க. ஓகேங்களா? தொண்ணூத்தாறு மதிப்பெண் எடுத்தவர் ஒரு எஸ்சிஏ கேண்டிடேட்டு எஸ்சிஏ கேண்டிடேட்டை பொதுப்பட்டியலில் வைக்காம பொதுப்பட்டியலில் வைக்காம அந்த பட்டியலுக்குண்டான பிரிவுல கொண்டு போய் வைக்கிறாங்க. நல்லா திரும்பவும் சொல்றேன், நல்லா கவனிங்க. ஒரு எஸ்சிஏ கேண்டிடேட்டு தொண்ணூத்தாறு மதிப்பெண் எடுத்திருக்காரு. அவரை அவரை பொதுப்பட்டியலில் வைக்காம எஸ்சிஏவுக்கே உரித்தான பட்டியலை கொண்டு போய் முதல் ஆளா வைக்கிறாங்க. இப்படி வச்சா இது தப்பு. சரிங்க சார், அப்ப சரியான மெத்தட் என்ன அப்படின்னா இதுதான் சரியான மெத்தடுங்க. ஓகேலா, இதை பாருங்க. இப்ப இப்ப இந்த தவறான மெத்தடை ஃபாலோ பண்றதுனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க பாருங்க. இந்த தவறான மெத்தடை ஃபாலோ பண்றதுனால இந்த குரூப் டூல எத்தனை பேர் ஃபாலோ பாதிக்கப்படுவாங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கேண்டிடேட் பாதிக்கப்படுவாங்க. சார் எதை வச்சு சார் ஆயிரத்தி இருநூறு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதைத்தான் இதைத்தான் சமூக நீதிக்கு சமாதி கட்டும் TNPSC அப்படின்னு சொல்லி அந்த காணொலியில நான் ஒரு கால்குலேஷன் போட்டு காமிச்சிருக்கிறேன். அதை பாருங்க. பத்து பேருக்கு ரெண்டு பேர் பாதிக்கப்படுவாங்க, அப்ப நூத்துக்கு இருபது பேர் பாதிக்கப்படுவாங்க, அப்போ ஆயிரத்துக்கு இருநூறு பேர் பாதிக்கப்படுவாங்க. அப்போ இப்போ நிரப்பப்படக்கூடிய வேகன்சியினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஆறாயிரம் வேகன்சிஸ் நிரப்பப்பட போறாங்க. அப்போ ஆறாயிரம் வேகன்சிஸை இந்த தப்பான மெத்தட்ல நிரப்புனாங்கன்னா நிரப்புனாங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கேண்டிடேட்ஸ் வந்து பாதிக்கப்பட போறாங்க. ஓகேலா? ஓகே. அப்போ உங்களுக்கு அடுத்த கேள்வி வரலாம், சார் அப்போ இந்த ஆயிரத்தி இருநூறு கேண்டிடேட்ஸ் யார், அவங்க எந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வரலாங்க. எந்த கேட்டகரியை சேர்ந்தவங்களாக இருப்பார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா பிசி கேட்டகரிகளை சார்ந்தவர்கள் இதனால் பாதிக்கப்படுபவர்கள், அதனாலையும் பாதிக்கப்படுகிற நபர்கள் இருக்காங்க, ஆனா குறைவா இருக்கும் குறைவா இருக்கும். ஏன்னா யூபிஎஸ்சியில வந்துட்டு யூபிஎஸ்சியில இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுனால ஓபிசி கேண்டிடேட்ஸ் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அப்போ ஓபிசிக்கு மேல இருக்க அடுத்த பணியில் இருக்கக்கூடியவங்க யாரு? எஃப்சி. அப்போ எஃப்சி கேண்டிடேட்ஸ் அதிகமாக பயனடைகிறார்கள்னு சொல்லலாம், அல்லது ஓபிசி கேண்டிடேட்ஸ் அதிகமா பாதிக்கப்படுகிறார்கள் சொல்லலாம். இப்போ இது தமிழ்நாடு ஸ்டேட் கேடர்ல. இப்போ இந்த படிநிலையை எடுத்துட்டோம்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டின்னு இருக்கு. அப்போ இந்த தவறான நடைமுறை பின்பற்றப்படும் படுமே ஆயின் படுமே ஆயின் உங்களுக்கு M B C, S C, S C A, S T candidates கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதை கண்டுபிடிக்கிறது இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா நம்ம தாங்க கண்டுபிடிக்கணும், நம்ம தான் கண்டுபிடிக்கணும், நம்ம தான் விஜிலண்டா இருக்கணும். இந்த போட்டித் தேர்வு எழுதின ஐம்பத்தையாயிரம் கேண்டிடேட்டும் கண்குத்தி பாம்பா ரொம்ப வந்து கண்ணுங்கருத்தமா இந்த ப்ராசஸை கவனிக்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க ஒன்று தெரிஞ்சுக்கங்க civil society civil society full அவேர்னஸோடு இருக்காங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the தவறுகள், முறைகேடுகள், ஊழல்கள் கம்மி குறைக்கப்படுங்க. ஓகே, சிவில் சொசைட்டி அதாவது இந்த பொது சமூகம் விழிப்புடன் இருக்கிறது என்றாலே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத குற்றங்களை, முறைகேடுகளை, ஊழல்களை நம்மால் குறைக்க முடியும். இந்த பொது சமூகம் விழிப்பா இருக்கணும். இப்ப இந்த இடத்துல பொது சமூகங்கிறது யாரு? தேர்வர்கள் தான், வேற யாரு? ஓகேவா? நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இப்போ இந்த இடஒதுக்கீட்டு முறையை சரியாதான் பின்பற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிய வழி இருக்குதுங்க. எளிய வழி இருக்கு. அந்த வழியை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன், பாருங்க.
இந்த லிஸ்ட்டை பாருங்க. இதுதான் சரியான மெத்தடுங்க. இதுதான் சரியான மெத்தட். அதாவது பொது பட்டியலில் பத்து வேக்கன்சியா இருக்கலாம், நூறு வேக்கன்சியா இருக்கலாம், ஆயிரம் வேக்கன்சியா இருக்கலாம், எத்தனை வேக்கன்சி வேணாலும் இருக்கலாம். அந்த பொது பட்டியலில் கடைசியா உள்ள போற நபர் எடுத்த மதிப்பெண் இருக்கு இல்லைங்களா, அந்த மதிப்பெண்ணை விட அதிகமா எடுத்த மதிப்பெண் யாரும் அந்த அந்த பட்டியலுக்குண்ட அந்தந்த பிரிவுக்கு உண்டான மதிப்பெண்கள் இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தா தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தங்க. வெரி சிம்பிள்ங்க, நல்லா கவனிங்க. பொது பட்டியல்ல கடைசியா இருக்கக்கூடிய கேண்டிடேட் எடுத்த மதிப்பெண், ஓகேவா, அந்த மதிப்பெண்ணை விட அதிகமா மதிப்பெண் எடுத்த எந்த கேட்டகரியை சார்ந்த நபராக இருந்தாலும் தங்களுக்கான பிரிவில் தேர்வு பெற்றிருந்தா தேர்வு பெற்றிருந்தார் எனில் அங்க தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப இங்க பாருங்களேன், இப்போ இந்த பொதுப்பட்டியல்ல மொத்தம் பத்து வேகன்சியா, அந்த பத்தாவது நபர் எடுத்த மதிப்பெண் பாருங்க எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது. அப்போ பிசி கேட்டகரி நிரப்பும் பொழுதும் அந்த எண்பத்தி ஒன்பதுக்கு மேல எடுத்த யாரும் இடம்பெறக்கூடாது. அப்படி இடம் பெற்றிருந்தால் அது தவறு. எம்பிசி கேட்டகரியை நிரப்பும் பொழுது அதுலயும் வந்து அந்த எண்பத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்ததுக்கு மேல யாராவது ஒருத்தர் இருந்தாருன்னா அப்போ அங்க தப்பு நடந்திருக்கு. அதே மாதிரிதான் எஸ்சிக்கு, அதே மாதிரிதான் எஸ்சிஏக்கு, அதே மாதிரிதான் எஸ்டிக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள்ங்க, ரொம்ப சிம்பிள். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஓப்பன் கேட்டகரியில கடைசியா இருக்கிற ஒரு என்ன மதிப்பெண் எடுத்திருக்காரு, ஓகே, அந்த மதிப்பெண்ணுக்கு அந்த மதிப்பெண்ணை விட அதிகமா மதிப்பெண் எடுத்த ஒரு கேண்டிடேட் தன்னுடைய கம்யூனிட்டி கேட்டகரியில போய் இருந்தாருன்னா அது தப்புங்க. இவ்வளவுதாங்க, வெரி சிம்பிள்ங்க. ஓகேங்களா? இதை மட்டும் நீங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. நாங்களும் வாட்ச் பண்றோம். TNPSC க்கு நாங்க வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்க முதல் இரண்டு நாள்லயே வந்து ஓப்பன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்பப்பட்டு விடும். அப்போ நீங்க கடைசியா அந்த ஓப்பன் கேட்டகரியில மொத்தம் எத்தனை பணியிடங்கள் நிரப்பப்பட்டது, அதுல கடைசியா இந்த பட்டியலில் இடம்பெற்ற தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண் எவ்வளவு அப்படிங்கிறத வெளியிடுங்க வெளியிடுங்க. நீங்க உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி உத்தரவின்படி தானே நீங்க வந்து பணியிடங்களை காலி பணியிடங்களை நிரப்புறீங்க. அப்ப அது உண்மைனா அது உண்மைனா பொது பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்பட்டு விட்டால் அதுல கடைசியாக இடம்பெற்றுள்ள தேர்வரின் அவர் எடுத்த மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத நீங்க அறிவிங்க. போட்டித் தேர்வர்களே, நீங்க அதை கவனிங்க. ஓகேலா? அதை விட அதிகமான மதிப்பெண் எடுத்த எந்த கேட்டகரியை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த கேட்டகரி வைஸ் லிஸ்ட்ல அவங்க போயிருந்தாங்கன்னா அப்ப அங்க தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இதைத்தாங்க நம்ம திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்துறோம். ஓகேங்களா? அதே மாதிரி அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களை, உங்களுக்கு இது பாருங்க, இந்த ஜென்ரல் டர்ன்ல ஜென்ரல் டர்ன்ல பிஎஸ்டிஎம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஜென்ரல் டர்ன் அப்படிங்கிறது யார் வேணாலும் பங்கு பெறக்கூடிய ஒரு பிரிவு, பொது பிரிவு. பொது பிரிவுன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இப்போ இந்த பொது பிரிவுல வந்துட்டு ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கு உண்டான ஒரு பராமீட்டரை கொண்டு வந்து வைப்பது நியாயமா? இது குறித்து இது குறித்து சிவில் ஜட்ஜஸ் சிவில் ஜட்ஜஸ் தேர்வுலேயே வந்து கேள்வி எழுப்பப்பட்டதாக நாம் கேள்விப்படுகின்றோம். அதே மாதிரி டிஇஓ தேர்வுலையும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டதாக நீதியரசர்களின் சார்பாக எழுப்பப்பட்டதாக நாம் கேள்விப்படுகிறோம். இது சரியா அப்படிங்கிறத நான் உங்களுடைய இதுக்கே விட்டுறேன். இது குறித்து உங்களுடைய தர்க்க ரீதியிலான அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. அதாவது ஜென்ரல் டர்ன், ஜென்ரல் கேட்டகரியில யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜென்ரல் கேட்டகரியில ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கு உண்டான ஒன் ஆஃப் the parameter ஆகிய பிஎஸ்டிஎம் கொண்டு போய் கிளப் பண்ணி வைக்கிறது நியாயமா? இப்போ உதாரணத்துக்கு ஜென்ரல் டேர்ன்ல விமன்ல ஒரு பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் உள்ள வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? இப்போ இந்த விமன் கேண்டிடேட் ஜென்ரல் டேர்ன்லயே வந்துட்டதுனால அவங்களுக்கு இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்ததாக எடுத்துக்கொள்ளப்படுவார்களா அல்லது எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்களா? இவங்களை இன்க்ளூட் பண்ணுவாங்களா, எக்ஸ்க்ளூட் பண்ணுவாங்களா? இந்த கேள்வியை தான் நீதியரசர் வைக்கிறார். அப்போ அதற்கு TNPSC தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை. இதே தான் இங்கேயும் தொடருது. இது சரியான்னு எனக்கு தெரியலங்க. என்னுடைய அறிவு கெட்டிய வரை இது சரியான்னு எனக்கு தெரியல. சரியா கூட இருக்கட்டுமே, அதற்கான நியாயத்தை TNPSC தரப்புல சொல்லணுமா இல்லைங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. அதே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க TNPSC வெளியிட்ட இந்த வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் நீங்க பார்த்துருப்பீங்க. இது உண்மையிலுமேங்க இதை வந்து நீங்க ஹேண்டில் பண்ணவே முடியாதுங்க. இதை உங்களால கையாளவே முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய பேப்பர்ல இதை பிரிண்ட் அவுட் போட்டீங்கனாலும் உங்களால இதை கையாள முடியாது. இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி கிடையாது, யூசர் ஃப்ரெண்ட்லி டாக்குமெண்ட் கிடையாது. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி ஒரு அஞ்சஞ்சு போஸ்ட் வாரியா அஞ்சஞ்சு போஸ்ட் வாரியா ஒரு பத்து பத்து போஸ்ட் வாரியா உங்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி ஒரு மேனுவலா ஒரு கைடா நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது ஏற்கனவே உங்களுக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி ரிசல்ட் வந்தப்போ இதை நாங்கள் பண்ணி எங்களுடைய அதிகாரப்பூர்வமான வலைத்தளத்தில் sathya ias dot காம்ங்கிற வலைத்தளத்தில் நாங்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கவுன்சிலிங்க்கு அழைக்கப்பட்டுள்ளவர்களுடைய கவனத்திற்கு தயவு செஞ்சு அதை போய் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக ரெஃபர் பண்ண முடியும் ஈஸியாக ரெஃபர் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ட் போஸ்ட்னா எந்த மாவட்டத்தில் இருக்குது, எத்தனை போஸ்ட் வேக்கன்ட் இருக்குது, எத்தனை காலி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை இருக்குது அப்படின்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த கவுன்சிலிங் தொடங்கி நடக்கின்ற நாட்களில் இவைகள் உங்களுக்கு மிகவும் உதவி புரியும் ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களை, திரும்பவும் சொல்கிறேன், இந்த பொது சமூகம் இந்த பொது சமூகம் விழிப்புணர்வுடன் இருக்கிறது அப்படின்னாலே அப்படின்னாலே பாதிக்கு மேற்பட்ட குற்றங்களை நம்மளால தடுக்க முடியும், பாதிக்கு மேற்பட்ட முறைகேடுகளை தடுக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், இப்போ மே பதினஞ்சாம் தேதி நடக்க போகுது. மே பதினஞ்சாம் தேதி கவுன்சிலிங் நடந்து தொடர்ந்து நடக்க போகுது. ஸோ அப்போது உங்களுக்கு இந்த இப்போ நான் இந்த காணொலியில் பகிர்ந்துக்கிட்ட விவரங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க, உன்னிப்பாக கவனிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த இடஒதுக்கீட்டு கான்செப்டை எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே ரெண்டு காணொலி நாங்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். TNPSC யில் உள்ள கருப்பு ஆடுகள், சமூக நீதிக்கு சமாதி கட்டும் TNPSC, இப்படி இரண்டு காணொலிகளை பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதை ஒரு தடவை பாருங்க. ரொம்ப ஈஸியாக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி, கிளிப்பிளுக்கு சொல்கிற மாதிரி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னைக்கு நான் காமிச்ச இந்த இந்த டேபிள் பார்த்துக்குங்க. ராங் மெத்தட் இது, கரெக்ட் மெத்தட் இது. இப்போ கரெக்ட் மெத்தடில் ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக். ஓகேங்களா? பொது பட்டியலில் கடைசியாக இடம்பெற்ற நபர் எடுத்த மதிப்பெண்ணுக்கு அதிகமாக மதிப்பெண் எடுத்த எந்த நபரும் அவரவர்கள் பிரிவில் போயிடக்கூடாது. அப்படி போனாங்கன்னா தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. ஓகேங்களா? இதுல உங்களுக்கு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ் எதுவுமே இல்லை சார் எனக்கு, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஃபீமேல், எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனுமே இல்லை அப்படிங்கிறப்போ, அல்லது பிசி மேல் வேற எந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனுமே இல்லை அப்படிங்கிறப்போ, கவுன்சிலிங் எந்த நாள் வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் உங்களுக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம இது பண்ண முடியும். உங்களுக்கு கவுன்சிலிங்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதற்காகவே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு பணி உறுதி அப்படின்னாலும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ group four இந்த கவுன்சிலிங் நடந்து முடியறதுக்குள்ள group four தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு இப்போ உங்களுடைய கவுன்சிலிங் டேட்டை வச்சு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்போது நீங்கள் எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் தேதி group four எக்ஸாம் நடக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி group four எக்ஸாம் நடக்குது. தென் அதுக்கு அடுத்து குரூப் ஒன்று, அதுக்கப்புறம் குரூப் டூ, குரூப் டூ ஏன்னு அப்படியே அடுத்த அடுத்த தேர்வுகள் அடுத்தடுத்த தேர்வுகள் வருஷங்கிட்ட நிற்கிதுங்க, வருஷங்கிட்ட நிற்கிது. ஸோ இதில் கிடைச்சா சந்தோஷம், கிடைச்சா சந்தோஷம். இப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரொம்ப மெச்சூர்டாக நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, இதை பற்றி யோசிக்காம வாட்ச் பண்ணுங்க. இதை பற்றி யோசிக்காம அடுத்தடுத்து வர்ற தேர்வுகளுக்கு நீங்கள் உங்களை முழு வீச்சில் நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த குரூப் டூவில் இப்போ இந்த கவுன்சிலிங் நடக்க போகுது இல்லைங்களா, இந்த ஐம்பத்தையாயிரம் பேர் இந்த குரூப் டூவில் யார் யாரெல்லாம் உண்மையாக உழைச்சாங்களோ உண்மையாக உழைச்சாங்களோ அவர்கள் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கே செலக்ட் ஆகல, அதுவும் உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அரிய ஒரு வாய்ப்பு. உங்கள் உழைப்பு என்றைக்குமே வீண் போகாதுங்க, உங்கள் உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. இப்போ அடுத்து வரப்போகிற group two, group two A, group one இதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் டாப்பராக வரப்போகிறீங்க. அதனால் தொடர்ந்து படிங்க. எங்களுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. எங்களுக்கான ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.